நமக்கு டைவர்ட் பண்ண வேண்டாம். நம்மளுடைய எனர்ஜி, நம்மளுடைய உழைப்பு எல்லாமே நம்ம எவ்வளோ நம்ம பண்ணுறோம், அது சின்னதாக அங்கங்கே டைவர்ஷன் இதெல்லாம் நமக்கு வேண்ட வேண்டாம். தெளிவாக தேர்தல் ஆணையம் நம்மளை அங்கீகாரம் பண்ணியிருக்கிறாங்க, என்னை வந்து கட்சி தலைவராக அங்கீகாரம் பண்ணியிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் நமக்கு மாம்பழம் சின்னத்தை ஒதுக்கிட்டாங்க. அது ஒன்றுமே யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. தேர்தல் ஆணையம் என்னுடைய கையெழுத்து தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் வந்து அங்கீகாரம் பண்ணியிருக்கிறாங்க. அதையும் யாரும் மாற்ற முடியாது. இங்கே என்ன கோர்ட்டுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அதை பற்றி நம்ம பேச போகிறதும் வேண்டாம். அதனால் அவங்க பண்ணாங்க, இது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்கன்னா, ஆனால் தினம் தினம் ஐயா பேரை அங்கே இருக்கவங்க கெடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை மட்டும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கிறப்போ ஐயா பேரை கெடுக்காம நான் எவ்வளோ நம்ம பண்ணோம். இன்னைக்கு அவங்களுடைய சுயநலத்துக்காக அந்த திமுக கைகூலிகள்லாம் வந்துக்கிட்டு ஐயா பேரை கெடுத்துக்கிட்டு அவங்க சுயநலத்துக்காக, பணத்துக்காக, பொருள் என்னென்னத்துக்காக போட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம பேசக்கூட வேண்டாம். அதை பற்றி நம்ம வேலைகள் பார்க்கலாம், நம்ம பண்ணலாம். நம்ம களத்தில் இறங்கி இந்த வேலைகள் நம்ம பண்ணிட்டா.